ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தான் உங்கள் லொகேஷன் யூடியூப் சேனல், நான் உங்கள் சங்கர். ஸோ இப்போ அதாவது பதிமூணாம் தேதி நாளைக்கு தீபாவளி. இப்போ நான் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டு வந்தேன். ஃபேஸ்புக்கில் ஒரு அட்டௌண்ட் வந்துச்சு. அதாவது Maligai dot LK ன்னு சொல்லி ஒரு வெப்சைட்டில் ஒரு அட்டௌண்ட் போட்டிருந்தாங்க. அது என்னென்னு சொன்னால் தீபாவளிக்காண்டி ஸ்வீட் பாக்ஸ், அதாவது ஸ்வீட் சாப்பிட்ற பலகாரம் அது எல்லாம் சேர்ந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி அதை ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃப்ரீயான்னு சொல்லி ஃப்ரீயாக இல்லை, காசுக்கு தான் ஃப்ரீ டெலிவரி. ஸோ அதை டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஜஸ்ட் என்ன கா வளமையாக சாப்பாடு தான் நிறைய ட்ரை பண்ணுறேன், இந்த ஸ்வீட்ஸை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி போட்டு ஓட பண்ணலாம் சின்ன ஐடியா வந்துட்டு. ஸோ அதுக்கான நான் வெப்சைட் போய் பார்த்துருந்தேன். நான் அவங்க வெப்சைட்டுக்கு பார்த்தோன்னே அங்கே ஃபுட் சிட்டி இருக்காத உள்ள சாமானுமே இருக்குது அந்த வெப்சைட்டில். அது மலிவாக கொடுத்துருக்காங்க, ப்ரைஸ் எல்லாம் நல்லா குறைவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு சரி ஓட பண்ணுவோம்னு சொல்லி போட்டு முடிவு வந்தேன். வீட்டுக்கு தேவையான சாமான்களும் அங்கே மலிவாக கிடக்கு. ஸோ அது ஒரு பேக்கேஜ் பேக்கேஜாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு பேக்கேஜ் தான் ஆர்டர் பண்ண போகிறோம். ரெண்டு, அதாவது ஸ்வீட் பாக்ஸும் அந்த ஃபேமிலி பேக்கேஜ் மட்டும் ஆர்டர் பண்ண போகிறோம். அது ஆர்டர் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன சாமான் வருதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கு ஆர்டர் பண்ணால் நாளைக்கு தான் அந்த டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ நான் முதல் நாளே ஆர்டர் பண்ணணும். ஸோ நாளைக்கு தானே தீபாவளி. ஸோ நாளைக்கு அந்த ஸ்வீட் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதை விட எனக்கு கொமர்ஷியல் பேங்க் கியூ ப்ளஸ் ஒரு ஆப்ஸ் ஒன்று இருக்குது. அந்த ஆப்ஸ் மூலம் ஆர்டர் பண்ணால் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. ஸோ நான் அந்த ஆப்ஸ் மூலமாக ஆர்டர் பண்ண போகிறேன். அது அது இந்த ஸ்டெப் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை பார்த்து அப்படி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ அப்படி ஆர்டர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆர்டர் பண்ணுறதை காட்டுறேன், பார்த்துட்டு நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க. ஓகே,
ஃபர்ஸ்ட் ப்ரௌசருக்கு போங்க. ப்ரௌசருக்கு Maligai dot L K போங்க. M A L I G A dot L K. மெனுக்கு போங்க. மெனுக்கு சைன் அப் அண்ட் லாகினை கொடுங்க. லாகினை கொடுத்தா உங்களுக்கு சைன் அப் கொடுத்து கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணுங்க. ஃபில்அப் பண்ணி போட்டு சைன் அப் வித் ஓடிபி என்ன கொடுங்க. ஓடிபி கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்கள் ஃபோனுக்கு ஒரு கோட் நம்பர் வரும். அந்த கோட் நம்பர் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்தீங்க உங்களோட அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் ஆகும். ஹோம் ஸ்க்ரீனில் ஆட் பண்ண சொல்லி நோட்டிஃபிகேஷன் கேட்குதா கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஹோம் ஸ்க்ரீனில் ஐக்கன் மாதிரி வரும். ஸோ அந்த ஐக்கனை கிளிக் பண்ண டேரெக்டாக Maligai dot எல்கேக்கு போகும். ஸோ பாருங்க, கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணிங்கன்னு சொன்னால் நூறுரூவா கிஃப்ட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ நாங்கள் சொப்னாவுக்கு போவோம். ஸோ இப்போ நான் ஃபில்டருக்கு போகிறோம். ஃபில்டருக்கு கிஃப்ட் அண்ட் ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்குறேன். அதில் பாருங்க, முதலாவது இருக்குது தீபாவளி கிஃப்ட் பாக்ஸ் அண்டு அந்த கிஃப்ட் பாக்ஸுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. ஸோ யாருக்கு அனுப்ப அப்புறம் அட்ரஸ் கொடுப்போம். அதுக்கு அடுத்த கிரீட்டிங் மெசேஜ் கேட்குது, அது தேவையான கொடுங்க. அதுங்க அனுப்ப அப்புறம் கேட்குது, அந்த அட்ரஸையும் கொடுத்து டேட் கார்டு கொடுங்க. கார்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் மேலே ஷாப்பிங்கில் பாருங்க. நான் திரும்ப கிஃப்ட் அண்ட் ஸ்பெஷல் ஆஃபருக்கு போகிறேன். அதுக்கு பாருங்க, லாஸ்ட்டில் பாருங்க, ஒரு ஃபேமிலி பேக் தான் ஆர்டர் பண்ண போகிறேன். ஓகே, தான் ஆர்டர் பண்ண போகிறேன் நான் இப்போ. ஸோ அட்டே கார்டு கொடுக்குறேன். மேலே பாருங்க, கார்டில் என்ன ஆட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். ரெண்டு தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அட்டு கார்டு கொடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு தான் ஆர்டர் பண்ண போகிறேன்னு பாருங்க. ஸோ இப்போ நான் செக் அவுட்டை கொடுக்குறேன். செக் அவுட் கொடுத்துட்டு பாருங்க, கேட்குற டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணுறேன். செக் அவுட்டில் கேட்குற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணுங்க. Jaffna ஃபர்ஸ்ட் கோட் நாற்பதாயிரம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா கிஃப்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அந்த அட்ரஸ் அதில் டிக் பண்ணி போட்டு கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போகும். ஸோ இப்போ நான் ஃபில்அப் பண்ணி போட்டேன். டிரெக்ட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, பே வித் கிரெடிட் இருக்குது, பே வித் கியூஆர் கிடக்கு. பே வித் கியூஆர் கொடுத்தேன்னு சொன்னால் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது. ஸோ அதுக்கான பே வித் கியூஆர் கொடுக்குறேன். கூட ஜெனரேட் கியூஆர் கோட் கொடுக்குறேன். அதுக்கு அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ப்ளே ஸ்டோர் இல்லாட்டி ஆப் ஸ்டோருக்கு போய் commercial Q plus apps download பண்ணி வச்சுங்க. டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க சைன் அப் கொடுத்து டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணுங்க. நான் ஏற்கனவே ஃபில்அப் பண்ணிட்டேன். இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து சைன் இன் கொடுங்க. சைன் இன் கொடுத்தாலும் மெனுக்கு கார்டு டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணுங்க. கார்டு டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணி போட்டு கார்டு டீட்டெயில்ஸ்க்கு அட் கார்டை கொடுங்க. கார்டு கொடுத்துங்க. கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க. ஃபில்அப் பண்ணிட்டு ஒரு ஓடிபி உங்கள் ஃபோனுக்கு வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணுங்க. ஸ்கான்ஷனுக்கு வந்து ஸ்கேன் அண்ட் பே கொடுங்க. பே கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி சொல்லி கேட்கும். கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால் சக்ஸஸ் பே ஆகிடும்.
நேற்று சொல்லியிருப்பேன் பாருங்க ஆர்டர் பண்ணேன்னு சொல்லி. இது ரெண்டும் வந்துருது எங்களுக்கு. ஸோ நல்ல பேக்கிங்கில் வந்திருக்கு. ஸோ அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ இப்போ வர முடியுது இல்லையான்னு சொன்னால் அந்த கேஷ்பேக் வருது இல்லையான்னு செக் பண்ணணும். என்ன சொன்னால் இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நான் ரெண்டு நாள் ஹாலிடே. ஸோ அதால் நான் பேங்க்குக்கு கேஷ்பேக் வேறு ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ மண்டே கேஷ்பேக் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மண்டே நான் வந்துச்சுன்னு சொன்னால் செக் பண்ணி பார்த்துட்டு அதை நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஆட் பண்ணி பார்த்து உங்களுக்கு ப்ரூஃபோட தான் வீடியோ போடுவேன். மண்டே இல்லாட்டி டியூஸ்டே தான் இந்த வீடியோ வருமானு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, இப்போ நாங்கள் இந்த பார்சல் அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதாவது ரெண்டு பார்சல் இருக்குது. ஒன்று அதாவது ஸ்வீட் பாக்ஸ் தீபாவளிக்காண்டி வந்தது ஸ்வீட் பாக்ஸ். ஸோ இதையும் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். மற்றது இது நான் ஃபேமிலிக்கு பண்ணது, அதாவது ஃபேமிலி பேக், அதாவது வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் கிடக்கிற பேக்கேஜாக இருக்குது. அது ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஸோ அதுக்காண்டி நான் வேணும். இந்த கொரோனா காலத்தில் வழியாக போய் பண்ணுறதெல்லாம் சேஃப் இல்லை. ஸோ இதில் ஆர்டர் பண்ண வீட்டுக்கு ஒன்று தராங்க. அதாவது வழி கடையில விட இங்கே ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, பேக்கேஜ்லேயே நல்ல ஆஃபராக இருந்துச்சு. ஸோ அதை வேண்டிட்டேன். ஓகே, இப்போ நான் வீடியோ போய் பார்க்கலாம் என்ன நடக்குது. இதுக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போமா? என்ன பிக்கிறது ஸோ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ இதான் நான் வேணும் ஃபேமிலிக்கு வந்த பேக்கேஜ். ஸோ அங்கர் சீனி அதிலெல்லாம் கிடக்கு. ஸோ இது எங்களுக்கு தேவையில்லை. இது ஃபேமிலிக்கு வந்ததால் நான் இதை அப்படியே வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதான் எங்களுக்கு மெயின் ஐட்டம். ஸோ இதை நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம். கிஃப்ட் பாக்ஸ்ன்றதால கிஃப்ட் மாதிரியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கிடக்கட்டும். அதை பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக அதாவது வெஜிடபிள் கேக் இருக்குது, எக்லெஸ், முட்டை இல்லாததுன்னு சொன்னால் நீங்கள் பண்டிகை காலத்தில் சைவம் தான் சாப்பிடுவீங்க. ஸோ அதுக்காண்டியே எக்லெஸ், அதாவது வெஜிடபிள் கேக் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இதுக்கு இருக்குது. மொத்த ஸ்வீட் ஐட்டம் முன்னுக்கு இருக்குது. ஸோ எப்போ சாப்பிட நேரமாக இருக்குது. அதுக்கு மேலே என்னென்னா அதாவது Maligai dot L K என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஆன்லைனில் அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. அதாவது மூவாயிரம் மேலே என்ன சொன்னால் ஃப்ரீ டெலிவரி. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அந்த டெலிவரி இருக்குது இப்போதைக்கு. Maligai dot எல்கேன்னு சொல்லி ஆப்ஸ் ஒன்றும் இல்லை, அதாவது ஆப்ஸ் தான் கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் வெப்சைட்லாம் ஆர்டர் பண்ணணும். இந்த கொரோனா காலத்தில் நீங்கள் வெளியில் போய் ஷாப்பிங் பண்ணாம நீங்கள் வீட்டை இந்த வழியை ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ வீட்டு தேவையான சகல சாமான் நீங்கள் Maligai dot எல்கேல நீங்கள் ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வகையில் இப்போ அதாவது தீபாவளிக்கான ஒரு கிஃப்ட் பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா ப்ரைஸ் இது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இவ்வளோ ஐட்டம் இருக்குது. ஸோ இதில் நான் ஒன்னோட சாப்பிட போகிறோம். முதலாவது சாப்பிடலாம். ஸோ முதலாவது சீனி பழத்தை சாப்பிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், அது வாயால் பிக்க முடியல. ஏன்னு சொன்னால் அவ்வளோ மொத்த பொழுத்தினா இருக்குது, நல்ல பொழுத்தின். ஸோ வாயால் பிக்க முடியல. நான் கத்திரிக்காய் எடுத்துங்க ரொம்ப கத்திரிக்காய் வாயில விட்டுவாங்க. சீனி பலகாரம் Jaffna ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த சீனி பலகாரம், பைத்தமணியாரம், மச்சி பலகாரம் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அப்போ எல்லாம் சாப்பிட்டு பார்த்து கொஞ்சம் மண்ணோடைய அளவுக்கு வைரமாக கிடக்கும். இது அப்படி இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்கு. இங்கே பாருங்க, சீனி பெருசாக இது அளவாக இருக்குது. சீனி நல்லா இருக்கு. இப்போ அடுத்த நான் இந்த முறுக்கை சாப்பிட்றேன். அப்புறம் இந்த சவுண்டை பார்க்க தெரியும் உங்களுக்கு எவ்வளோ முறுமுறுப்பு தன்மையாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் சில இடங்கள்ல முறுக்கெல்லாம் காற்று போயிருக்கும், அது இல இலை இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் முறுக்கு சாப்பிட்டேன். ஸோ அடுத்தது இனிப்பாக சாப்பிடுவோம். இனிப்பாக இதில் என்ன இருக்குது? பால்கோவா கடைசி சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் பூந்தி லட்டு சாப்பிடுவோம். வாவ், பூந்தி லட்டு சூப்பராக இருக்குது. பூந்தி லட்டு சொல்லி இனிப்பு தூக்கலாக நல்லா இருக்குது, சட்டப்படி இருக்குது பூந்தி லட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூந்தி லட்டுக்கு கற்கண்டு ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு கிடக்கு. எல்லாமே சேர்ந்து பூந்தி லட்டுமே சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுத்த லட்டை சாப்பிடுவோம். ஸோ எல்லாமே மூன்று மூன்று லட்டு கிடக்கு. அதாவது முறுக்கு ஆறு, முறுக்கு இந்த முறுக்கு ஆறு தான், பைத்தம் ரெண்டு ஆறு, இது கொஞ்சம் போட்டிருக்காங்க. அது சீனி பலகாரம் ஆறு தான், இது ஆறு தான் வந்துச்சு. மிக்சர் கொஞ்சம் கூட தான் கிடக்கு. அதாவது பூந்தி லட்டு, பால்கோவா, கேக், அதாவது குலாப் ஜாமுன் எல்லாமே மூன்று தான். மிச்சம் எல்லாம் ஆறு ஆறு வந்திருக்கு. இந்த லட்டு மூன்று. ஸோ அடுத்து நாங்கள் லட்டை ஓப்பன் பண்ணுவோம். லட்டுக்கு கச்சான், ப்ளம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சாப்பிடுறேன்னு சொன்னால் கணக்கு கிடக்கு, அப்புறம் தான் சாப்பிடுவோம். நான் அதுக்காண்டியே பாய் தான் சாப்பிட போகிறேன் லட்டு. ஓ ரவை லட்டு, ரவை இந்த தேசம் கூட தெரியுது எனக்கு, நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நான் இந்த இனிப்பு சாப்பிடணும் இருக்கிறேன்னு சொன்னால் தொடர்ந்து இனிப்பு சாப்பிட்டா சேசனியாக போயிடும். ஸோ அடுத்த மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். என்ன சொன்னால் அடுத்தது உரைப்பை சாப்பிடுவோம். அப்படி மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். தொடர்ந்து இனிப்பு சாப்பிடா இருக்கேன். ஸோ அதனால் அடுத்த மிக்சர் சாப்பிடுவோம்.
மிக்சருக்கு அந்த உள்ளி ஒன்று பொரிச்சு போட்டிருப்பாங்க, அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உள்ளி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா. ஸோ இதுக்கு கணக்கு கிடக்கு, நான் பார்த்து நான் மிக்சருக்கு கணக்கு உள்ளி எல்லாம் பொரிச்சு கிடக்கு, சாப்பிட்டு இருக்கும். இந்த கடைகளில் விற்கிற மிக்சர் அதை பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும், இதாக கிடக்கும். இது அப்படி இல்லை, சொஃப்டாக இருக்குது. அந்த சொஃப்டான்னு சொல்லி நான் அந்த சொஃப்ட்டை சொல்லல, பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொல்லி அது மொறுமொறுப்பாக சொஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்க்க வரைக்கும் பாருங்க, வந்து அமர்த்தினா உடையும் அப்படி அப்படி இருக்கும். இந்த கிழங்கு பொடி ஒன்று வந்துருக்கு, தரமான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றது சாப்பிடுறது ஒன்றுமே குறை இல்லைன்னு சொன்னால் அவ்வளோ எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அடுத்தது நான் பைத்தம் பண்ணி சாப்பிடுவோம். சில இடங்களில் பைத்தம் பண்ண மாதிரி கோது மஞ்சள் கலர் இருக்கும், என்ன மஞ்சள் கொஞ்சம் கூட போட்டிருப்பாங்க. இப்போ மஞ்சள் விலைக்கு வச்சு பார்க்காங்க, நல்லா இருக்கு. அடுத்தது முறுக்கு. எப்படிங்க முறுக்க வீடியோ காண்டி உடைக்க கொண்டு நான் அதில் உடைக்கும் முதலே உடைஞ்சிட்டேன்னு சொன்னால் அவ்வளோ அந்த ஒரு தொட்டன் உடையுது, அப்படி லேசாக இருக்குது முறுக்கு. முறுக்கு உரக்கொண்ட மட்டும் இல்லை, நல்லா மிக்சர் மட்டும் தான் உரைப்பாக இருக்குது. மற்ற ஸ்வீட், அதாவது தீபாவளி நல்ல பண்டிகை நாள் தானே, ஸோ இனிப்பாக சந்தோஷமாக கொண்டாடணுன்றதுக்காண்டி மோஸ்ட்லி இனிப்பு, அதாவது இனிப்பான சாப்பாடு, இனிப்பான ஸ்வீட்ஸ் தான் இதில் இருக்குது. அது சீனி பலகாரம், அங்கே மேலே அந்த மேலே அப்படியே சீனியெல்லாம் காய்ச்சி ஊற்றிருப்பாங்க, நல்லா இருக்கும். பல்லு வச்சதான தெரியும், நொறுங்கிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எனக்கு விடியவே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தீபாவளி டைமால் ஃப்ரெண்ட்ஸோட நான் சேர்ந்து இருந்ததால கொஞ்சம் டைம் கிடைக்காம போயிட்டது. ஸோ அதனால நான் இப்போ நைட் டைம் தான் நான் ஷூட் பண்ணுறேன் அந்த வீடியோவை. ஃப்ரெண்ட்ஸ், என்ன லாஸ்ட்டாக இன்னும் மூன்றே மூணு தான் கிடக்கு. அதான் எனக்கு பிடிச்ச மூன்று ஐட்டம். இதில் எதை சாப்பிடுவோம்? கடைசியாக குலாப் ஜாமுனை சாப்பிடுவோம். ஸோ அதுக்கு நான் கரண்டி நான் கொண்டு வந்து நான் அதுக்கு கேக்கை சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டாக. ஓ வாவ், அங்கே கேக்குக்கு மேலே கஜு போட்டு கிடக்கு. வாவ், மேலே சாக்லேட் மாதிரி ஒன்று ஊற்றி கிடக்கு. பார்க்க எனக்கு எப்போ சாப்பிடணுமே கிடக்கு, அப்படி இருக்குது. சில கேக்கை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டூ கேக்கே தெரியுமா, இந்த வெயிட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். சில ஆளும் காற்று மேலே கிடக்கும். இது நான் பேரமாக கிடக்குது. இந்த சைவ கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் முட்டை ஒன்று யூஸ் பண்ணேன். வாவ், சூப்பராக இருக்குது. சத்தியமாக சொல்கிறது நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீட்டை ஃபேமிலியும் கொடுக்கலாம்னு நினச்சினா நான் கேக் மட்டும் கொடுக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ நல்லா கேக். அதை இங்கே ஒழிச்சு வைக்கணும், ஒழிச்சு வைக்கணும். பார்ப்போம். அடுத்தது பால்கோவாக போகலாம். கேக் வேறு லெவலில் இருக்குது சத்தியமாக. சட்டப்படி இருக்குது. பால்கோவாவில் அதாவது வெள்ளையிலும் இருக்குது, இதுவும் இருக்குது. அது கலரிங் தான் வித்தியாசம். பட் எல்லாம் ஒரே டேஸ்ட் தான். அதிலே நான் சின்ன தின்னும். அதாவது இந்த டின் மில்க்குன்னு சொல்லுவாங்க, டின் பால், அந்த ஃப்ளேவர் அடிக்குது இன்னும். அதுதான் பிச்சோடனே ஃப்ளேவர் மூக்குக்கு அடிக்குது. வாவ், வேற லெவலில் இருக்கு. ஐயோ, இது மிஞ்சா வைப்போம். அந்த களியாக இருக்குது, திக்காக இருக்குது. திக்கா இந்த வெயிட்டை பார்க்க விளாங்க மங்களுக்கு அப்படி வேணும்னு சொல்லி இது நல்ல திக்கா நல்ல சட்டப்படி இருக்கு. ஓ, இந்த கேக்கும் இது நான் தான் சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் தொடர்ந்து நான் அதாவது கேக்கும் பால்கோவும் சாப்பிட்டேன். ஸோ டேஸ்டியாக போயிடும் குலாப் ஜாமுன்ட்ட. ஸோ அதுக்கான கொஞ்சம் மிக்சரை சாப்பிடுவோம். ஸோ ஸோ மூணு குலாப் ஜாமுன் இருக்கு. ஸோ அதில் பிளாஸ்டிக் கவர் கவர் மூடி கொடுத்து மூடி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடையில் நான் குலாப் ஜாமுன் வேணா அந்த ஐஸ்கிரீம் வேறு கப்பி, அதாவது ஐஸ்கிரீம் வேறு கப்புக்கு தருவாங்க. அதை கொண்டு வைக்க அமர்த்தப்பட்டுச்சுன்னா உடைஞ்சிடும். இது நல்ல நல்ல பிளாஸ்டிக்காக இருக்குது. உங்களை அமர்த்தி காட்டுறேன், உடையாது. அப்படி இருக்குன்னு சொன்னால் நல்ல பிளாஸ்டிக். ஃப்ரெண்ட்ஸ், அதான் எனக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன். ஸோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். வேணும்னு சொன்னால் எல்லா பக்கமும் அந்த பானி படணும். எனக்கு எப்போ சாப்பிடணுன்றது. ஸோ நான் பாதியை சாப்பிட்றேன். இவ்வளோ நாள் எங்கே இருந்துச்சுன்னு தெரியல, வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாவ், சீன் தண்ணி மாதிரி இல்லை, அது திக்காக இருக்கும், தேன் மாதிரியே இருக்கும். தேனில் வந்து எனக்கு சாப்பிட்டு இருக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பல்வேறு வகையான பலகாரங்கள் இருக்குது. ஸோ இது நமக்கு பிடிச்ச பெஸ்ட்டுன்னு சொன்னால் எனக்கு குலாப் ஜாமுன். ஸோ ரெண்டாவது இந்த கேக்கையும் இந்த அதாவது பால்கோவா என்ன சொல்லுவேன் சொன்னால் அவ்வளோ வேறு லெவலில் இருக்குது ரெண்டையும். பட் பூந்திரட்டும் இந்த வெள்ளாக நான் ஆர்டர் பண்ண ஸ்க்ரீன் ரெக்கார்டு உங்களை முன்னுக்கு போட்டிருப்பேன். ஸோ அதில் இருக்க அதை செக் பண்ணி பார்த்து அப்படியே ஆர்டர் பண்ணுங்க. அதை நீங்கள் commercial bank Q plus apps மூலம் ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம். அதாவது வீட்டு தேவையான சாமான் அத்தனையுமே வெளி கடையில விட அங்கே ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக கொடுக்குறாங்க. அதில் ஆஃபர்லையும் கொடுக்குறாங்க, பேக்கேஜ் மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. Maligai dot L K யாழ்ப்பாணத்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து மட்டும்தான் ஆர்டர் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் இலங்கையில் எங்கே இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் ஜிஃப்னால இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அவங்களோட அட்ரஸ் கொடுத்து ஆர்டர் பண்ணலாம். அதில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஆர்டர் பண்ணலாம். அட்ரஸ் கேட்பாங்க, அந்த அட்ரஸ் உங்கள் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அட்ரஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க அங்கேயே ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. பண்டிகை காலத்தில் கிஃப்ட் பாக்ஸ் அனுப்பி நீங்கள் மறக்காம சந்தோஷப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி நீங்களும் சந்தோஷப்படுங்க, உங்கள் நண்பர்களையும் சந்தோஷப்பட வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, மறக்காம லொகேஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.